2 நாட்களுக்கு முன்பு இந்திய பாராளுமன்றத்தில் வேளாண் சட்டங்களை அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள். இவை இன்னும் முழுமையாக சட்ட வடிவம் பெறவில்லை. இப்போது மசோதாவாக அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதில் 3 முக்கியமான மசோதாக்கள் அறிமுக நிலையில் இருக்கின்றன. ஒன்று பில் ஆன் அக்ரி மார்க்கெட், வேளாண் சந்தைகள் சம்பந்தமான மசோதா. பில் ஆன் கான்ட்ராக்ட் ஃபார்மிங், ஒப்பந்த விவசாயம் குறித்த மசோதா. Bill on essential commodities amendment, அத்தியாவசிய பொருட்களில் மாற்றம் திருத்தம் அந்த மசோதா என்று 3 மசோதாக்கள் அறிமுகமாகியுள்ளன. இந்த 3 மசோதாக்களையும் எப்போதுமே நரேந்திர மோடி அவர்கள் கொண்டு வருகிற அனைத்து திட்டங்களையும் எதிர்ப்பது போலவே பல்வேறு மாநிலங்களில் எதிர்க்கட்சிகள் இந்த திட்டத்தையும் இந்த மசோதாவையும் அறிமுக நிலையிலே எதிர்க்க துவங்கி இருக்கிறார்கள். அதற்கு பல்வேறு காரணங்களை சொல்லி வருகிறார்கள். இந்தியா ஒரே நாடு, உலகமெல்லாம் உலகமயமாதல் காரணமாக தேசங்கள் எல்லையெல்லாம் தாண்டி வர்த்தகம் வளர வேண்டும் என்கிற சிந்தனை 91இலே வந்த பிறகும் கூட இந்தியாவினுடைய விளைபொருட்கள் விவசாயிகள் தங்கள் மாவட்ட எல்லைகளை தாண்டி மாநில எல்லைகளை தாண்டி அதை சந்தைப்படுத்துவதற்கு நிறைய தடைகள் இருந்தன என்பதுதான் உண்மை. இது 70 ஆண்டு காலமாக விவசாயிகள் போராடி இது போன்ற தடைகள் இருக்கக்கூடாது என்பதை வலியுறுத்தி வருகிறார்கள். ஆனால் துரதிருஷ்டம் 70 ஆண்டு காலமாக தீர்க்கப்பட முடியாத இந்த பிரச்சனை இப்போது மசோதாவாக இந்த மத்திய அரசாங்கத்தால் அறிமுகப்படுத்தப்பட்ட நிலையில் கூட சில பேர் அங்கொன்றும் இங்கொன்றுமாக எதிர்க்கிறார்கள் என்பதுதான் துரதிருஷ்டம். இனிமேல் இந்த மசோதா சட்டமாகும் போது இந்தியா முழுக்க விவசாயிகள் தங்கள் பொருட்களை சந்தைப்படுத்தலாம். நேரடியாக மதிப்பு கூட்டல் செய்யக்கூடிய விவசாய பொருட்களுக்கு மதிப்பு கூட்டல் செய்யக்கூடிய நிறுவனங்களோடு விவசாயிகளே ஒப்பந்தமிட்டு அவர்களுக்கான ஒட்டுமொத்த கொள்முதல் அவர்கள் செய்வதற்கு உதவிகரமாக இருக்கலாம். ஏற்றுமதி செய்வதற்கு கூட இனிமேல் விவசாய பொருட்களுக்கு எந்த அரசாங்கமும் தடையாக இருக்க முடியாது. அதனால் அதிக உற்பத்தியின் காரணமாக கட்டுப்படியாகாத விலை கிடைக்காமல் இருப்பது, அதனால் விவசாயிகள் நஷ்டமடைவது, தெருவில் தக்காளியையும் கத்திரிக்காயையும் காய்கறிகளையும் தெருவிலே கொட்டி விடுவது, அழுகிப்போன காய்கறிகளை வைத்துக்கொண்டு அழுது கொண்டு இருக்கக்கூடிய நிலைமையெல்லாம் மாறி இன்று இந்தியாவில் காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரை எங்கு வேண்டுமானாலும் அவர்கள் சந்தைகளுக்கு கொண்டு செல்லலாம் என்கிற ஒரு நடைமுறை இந்த மசோதாவால் வந்திருக்கிறது. இது மிகப்பெரிய திருப்பம், புரட்சி என்று சொல்லலாம். இப்போது மண்டின்னு சொல்கிறோம் நாம், வட இந்திய மாநிலங்கள் எல்லாம் விவசாய மண்டின்னு சொல்லுவாங்க. அந்த மண்டிகள் மூலமாகத்தான் விற்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைமை. அந்த மண்டிகளில் விற்கும்போது 8.5% அதற்கு வரி கட்டணும், டேக்ஸ் கட்டணும். 1 லட்சம் ரூபாய்க்கு ஒரு விவசாயி பொருள் விற்கிறார் என்றால் 8.5% அதற்கான வரியாக போகும். 1% செஸ், அப்போது 9.5. 1 லட்சம் ரூபாய்க்கு வியாபாரம் செய்கிற ஒரு விவசாயிக்கு 9,500 ரூபாய் வரியாகவும் செஸ்ஸாகவும் போய்விடும். இப்போது இந்த சட்டத்தில் அது முழுமையாக ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அது இனிமேல் தொடராது.
அதுபோல MSP குறைந்தபட்ச ஆதார விலையை நிறுத்தி விடுவார்கள், அரசாங்கத்தினுடைய கொள்முதலை நிறுத்தி விடுவார்கள் என்றெல்லாம் இந்த சட்டத்தை பற்றி தவறாக பிரச்சாரம் செய்கிறார்கள், இந்த மசோதாவை பற்றி. அதுவும் கூட முற்றிலும் தவறு. பிரதமர் அவர்களே பாராளுமன்றத்தில் அரசாங்கத்தினுடைய கொள்முதல் தொடரும் என்பதை வெளிப்படையாக அறிவித்திருக்கிறார். கடந்த 6 ஆண்டுகளாக பார்த்தோம் என்றால் இந்த அரசாங்கம் மிக அதிகமாக விவசாய விளைபொருட்களை கொள்முதல் செய்த அரசாங்கமாக இருக்கிறது. சென்ற ஆண்டு மட்டும் தமிழ்நாட்டு மாத்திரம் எடுத்துக்கிட்டால் 300 டன் பருத்தி, தேங்கி கிடந்த பருத்தியை காட்டன் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா கொள்முதல் செய்திருக்கிறது. 23 லட்சம் டன் அரிசி நெல்லை மத்திய மாநில அரசுகள் கொள்முதல் செஞ்சிருக்கின்றன. நாடு முழுக்க ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா மூலமாக கொள்முதல் நடக்கிறது. தமிழ்நாட்டில் அது தமிழ்நாடு சிவில் சப்ளைஸ் கார்பரேஷன் மூலமாக மத்திய அரசாங்கத்தினுடைய நிதியில் இந்த தமிழ்நாடு சிவில் சப்ளை கார்பரேஷன் மூலமாக அந்த கொள்முதலை செய்து கொண்டிருக்கிற ஏஜென்சியாக இருக்கிறார்கள். அது மாதிரி தேங்காயில், பாசிப்பயிரில் எல்லாவற்றிலும் விவசாயிகள் நட்டப்பட்டு விடக்கூடாது என்கிறது முதன்மையான காரணமாக சுட்டிக்காட்டப்படுகிறது. நிறைய கரும்பு விவசாயிகளுக்கு ஆலைகள் நிலுவைத் தொகை பாக்கி வைத்திருக்கிறார்களே, அதற்கெல்லாம் இந்த சட்டம் என்ன சொல்கிறது? அதற்கும் இந்த சட்டத்திற்கும் சம்பந்தம் இல்லை. இப்போ நான் உதாரணம் சொல்ல முடியும். உத்தரப்பிரதேச முதல்வராக மரியாதைக்குரிய யோகி அவர்கள் பொறுப்பேற்ற போது அங்கே கிட்டத்தட்ட 27-28,000 கோடி ரூபாய் வரைக்கும் கரும்பு விவசாயிகளுக்கான நிலுவைத் தொகையை கரும்பு ஆலை அதிபர்கள் வைத்திருந்தார்கள். யோகி அவர்கள் பதவியேற்றுடன் என்ன சொன்னார்? இந்த நிலுவைத் தொகையை 3 வார காலத்தில் செலுத்தாவிட்டால் கரும்பு ஆலைகளுடைய உரிமம் ரத்து செய்யப்படும் என்று சொன்னார். சொன்ன மாத்திரத்தில் 3 வாரங்களில் 10-15 ஆண்டுகளாக தீராத பிரச்சனை தீர்ந்ததா இல்லையா? அப்போ ஒரு பொலிட்டிக்கல் will, ஒரு அரசியல் உறுதிப்பாடு இருந்துவிட்டால் இதெல்லாம் போகிற போக்கில் நிறைவேறிவிடும். இதனால பதுக்கல் வளரும்னு சொல்றாங்க. பதுக்கலுக்கு சம்பந்தம் இல்லை. பதுக்கலை ஒழிப்பதற்கு ஏற்கனவே நிறைய சட்டங்கள் இருக்கின்றன. அந்த சட்டமே போதும். இந்த சட்டத்தெல்லாம் இந்த மசோதானால புதிதாக பதுக்கல்கள் ஒன்று உருவாகாது. அதனால இதை ஏற்கனவே எதிர்க்க வேண்டும் என்பவர்கள் தொடர்ந்து எதிர்த்து கொண்டே இருக்கிறார்கள். மோடி அவர்கள் என்ன செய்தாலும் எதிர்க்க வேண்டும் என்பவர்கள் தமிழகத்திலும் இதை எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழக முதல்வர் அவர்கள் இந்த சட்டத்தை பாராட்டியிருக்கிறார், இதை வரவேற்றிருக்கிறார். அவரும் விவசாயி என்ற முறையில் இதை முழுமையாக புரிந்து கொண்டவர் தான். அதனால் தமிழ்நாடு இந்த மசோதாவிற்கு ஆதரவாகத்தான் இருக்கிறது. வேறு பஞ்சாப், ஹரியானா போன்ற மாநிலங்களில் இந்த மண்டிகள் நடத்துகிறவங்க அதிகம். அது கிட்டத்தட்ட அது ஒரு பெரிய லாபி. இந்த மண்டி நடத்துறதுங்கிறது பெரிய லாபி. அவர்களுக்கு இதில் மிகப்பெரிய கோடி கோடானு கோடி பணம் புரள்கிற ஒரு தொழில். அதனால் இந்த சட்டம் வந்துவிட்டால் மண்டிகளுடைய ஏற்புடைமை குறைந்துவிடும், அவர்களுக்கு உரிய அந்த செல்வாக்கு குறைந்துவிடும், விவசாயிகளிடமிருந்து என்ன விலைக்கு வேண்டுமானாலும் அடித்து வாங்கலாம் என்கிற நிலைமை மாறிவிடும் என்பதனால அந்த மண்டிகள் அவர்கள் இதை முன்னெடுத்து விவசாயிகள் போராட்டமாக விவசாயிகளுக்கு தவறான தகவலை கொடுத்து செய்கிறார்கள். இது நிச்சயமாக இந்தியா முழுக்க இருக்கிற விவசாயிகள் புரிந்து கொள்வார்கள். தமிழக விவசாயிகள் நிச்சயமாக இதனுடைய உண்மையும் இதற்கு பின்னால் இருக்கிற விவசாயிகள் நலன்களையும் புரிந்து கொண்டு இதை ஏற்றுக்கொள்வார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கெல்லாம் இருக்கிறது.